பரப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கழிப்பறைகள் E-Care India Pvt Ltd நிறுவனத்தின் உதவியுடன் தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் பரப்பாடி கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கழிப்பறைகள் கட்டி வழங்கப்பட்டன. இந்த சமூக நலத்திட்டத்தை E-Care India Pvt Ltd நிறுவனம் மேலாண்மை செய்து நிறைவேற்றியுள்ளது. கழிப்பறைகள் கட்டப்பட்டு இன்று தொடக்க விழா காலை பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கனகவள்ளி வரவேற்புரையாற்றினார். இந்த விழாவில் ஈகேர் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் தீபக் குமார் சாங்கி, இயக்குனர் ரிச்சா சாங்கி, துணைத் தலைவர் ஜெயபாலா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களுடன் உரையாடி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் மாணவர்களிடையே சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதிய கழிப்பறைகள் மாணவர்களின் தலைமையிலேயே திறந்து வைக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர நிகழ்ச்சியில் இளங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் இஸ்ரவேல் பிரபாகரன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் விநாயக சுந்தரம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஜெயந்தி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
லிமிடெட் என்ற நிறுவனத்தார் நம்முடைய பள்ளிக்கு தேவையான கழிப்பறை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களாக அந்த பணியானது நடைபெற்று வந்தது. தற்போது அந்த பணி நிறைவடைந்து இன்று நம்முடைய பள்ளியில் கழிப்பறை கட்டடத்தின் திறப்பு விழா நடைபெற இருக்கிறது.
E-Care India Private Limited, uh, the President of the uh, Ilangulam Panchayat, H M, teachers, and my dear friends, good morning to all. Now I am present here to convey my sincere thanks to the M D of the E-Care India Private Limited because, uh, because he was, we were struggling a lot from the insufficient toilets and water facilities. Whenever, when our H M madam approached him, he accepted our requisition letter without any hesitation. He had raised the fund for us to build the toilets and maintenance of the improper water facilities. We are so happy and extend a great thanks to you, sir. We wish you to have a good health and a he- long life. Thank you.
வாரி வழங்கும் வள்ளலான E-Care India Private Limited அவருடைய எம்டி, அவருடைய நிறுவனத்தைச் சேர்ந்த மற்றும் அவருடைய மெம்பர்ஸ் அனைவரையும் பார்க்கும்போது அங்கே வரும்போதே திரள் கூட்டம். எனக்கு மேடம் சொல்லும்போது சீபா தான் வரனாங்க. சரி, சீபா வரும்போது ஏன்னா இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவள் பெரிய ஒரு இரும்பு. சீபா இருக்கிற இடத்துல நம்ம வந்து என்ன செய்ய போறோம், அவங்க பணி அவங்க பார்க்கட்டும்னு சொல்லி தான் நான் தட்டி கழிச்சு கொஞ்சம் வேற வேலைக்கு பார்த்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா நல்ல நல்ல உள்ளங்களை பார்ப்பதற்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு பெரிய சந்தோஷம் உலகத்துல எதுனா கொடுக்கறதுல தான் சந்தோஷம். பைபிள் சொல்றது என்னன்னா, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றுதான் வேதம் சொல்கிறது. ஒரு மனிதன் மற்றவர்களுக்கு கொடுக்கும் போதுதான் அந்த அன்பு வெளிப்படும். அன்பு எதுல வெளிப்படுதுன்னா கொடுக்கறதுல வெளிப்படுது. இப்ப நம்ம ஹெச்எம் மூலமா ரொம்ப அன்பை நம்ம பாக்குறோம். அவங்க இருக்கிற இடத்துல இவங்க கொடுத்திருக்கிறாங்க. அந்த அன்பு பரப்பாடி வரைக்கும் இழுத்து இன்றைக்கு பரப்பாடி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல கழிப்பறையை கட்டி கொடுப்பதற்கு அது ஏதுவாக இருந்தது. அதற்காக அவர்களுக்கு அந்த நிறுவனத்திற்கு நான் உண்மையிலே இனங்குளம் பஞ்சாயத்து தலைவர் என்ற முறையிலே நன்றி சொல்ல மிகவும் மிகவும் பெரிய கடமைப்பட்டிருக்கிறேன்.
We only ask for one thing, right? Whenever we do a project, the project needs to be maintained both by the students and the teachers, you know, because that is what gives us confidence in, you know, doing more and more for the school, you know, because if you are not going to maintain the facility, then we feel that the school should not deserve the projects that we want.
கழிப்பறை வசதி ஸ்டாஃபுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பண்ணியிருக்கிறோம். இதுக்கு இது வந்து நாலாவது ஸ்கூல் நாங்கள் செலக்ட் பண்ணது. இது செகண்ட் ஸ்கூல் வந்து நாங்கள் பண்ண திருநெல்வேலி டவுனில் உங்கள் ஹெச்எம் தான் அப்போ ஹெச்எம்மாக இருந்தாங்க அந்த ஸ்கூலில். அங்கே இருக்கிற கிளாஸ் ரூம்ஸ் அவ்வளோ மெயின்டைன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் லேப் வித் கனி கிட்டத்தட்ட ப பன்னெண்டு கம்ப்யூட்டர் ப்ளஸ் ஏசி ஃபெசிலிட்டிஸோட ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணி அங்கே கொடுத்துருந்தோம். மெயின் ரீசன் வந்து பண்ணுறதுக்கான இதை அவங்க மெயின்டைன் பண்ணது, அதை பத்திரமா வந்து பாதுகாக்கிறது. செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் அதை பாதுகாக்கலைன்னா அதை வந்து திரும்ப செய்ய முடியாது. அவங்க அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணதுனால அந்த ஸ்கூலுக்கு அவ்வளோ வகுப்பறை, நூலகம், கணிப்பொறி வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்தோம். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்ககிட்ட வந்து நீங்கள் பத்திரமா அதை மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
The- This is the fourth school in Tirunelveli area that we have started working on, you know, as part of C S R of our company, E-Care India Private Limited. In the school, you know, there was a big challenge for toilets, you know, and toilets and classrooms being one of the focus areas. You know, we have constructed a boys' toilet as well as a toilet for the staff over here, because they had to walk a long distance and they were spending a lot of valuable time, you know, during the break, and they were able to reach the classrooms late. Uh, the headmistress has been working with us closely in an earlier school where we did a lot of projects. I think she already has a lineup of projects she wants to do here, including some additional classrooms, renovation of labs, and other facilities. And we definitely look forward to working with her, you know, and help- helping improve the infrastructure in this particular school. Thank you.
வணக்கம். இப்போ இந்த பரப்பாடி ஸ்கூல் வந்து எங்களோட fourth school on C S R activity. இந்த ஸ்கூலில் இப்போ ஸ்டாஃப்க்குலாம் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப கிளாஸ் ரூம்லேருந்து ரொம்ப தள்ளி இருக்கிறதுனால அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஆம், ரொம்ப பிரேக் எடுக்க முடியாத கண்டிஷனில் இருக்குன்னு அவங்க ஹெச்எம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்டாஃப் டாய்லெட் அண்ட் பாய்ஸ்க்கு வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்குங்கிறதுனால அது ரெண்டுமே வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கோம். இப்போ H M additional class room strength கூடியிருக்கு, கிளாஸ் ரூம்ஸ்லாம் இல்லைன்னு சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. Management will consider.
ஏற்கனவே இருக்கக்கூடிய டாய்லெட் வந்து பயன்படுத்த முடியாமல் இருந்ததுனால மாணவர்கள் பயன்படும் வகையில் நல்லபடியாக அதை சீரமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப்ஸ்க்கு டாய்லெட், ஜென்ட்ஸ் லேடிஸ் டீச்சர்ஸ்க்கு டாய்லெட் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் கிளாஸ் ரூம் நிறைய அவங்க கட்டி தந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் நல்லா பயனடைவாங்க. இதனால் மாணவர்களுக்கு மிகுந்த பயனாக இருக்குது. E care India India private limited M D அவர்களுக்கு இதன் மூலமாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.